வணக்கம். இன்றைய செய்திகள். நம் நாட்டில் நாச வேலைக்கு சதித்திட்டம் தீட்டிய வழக்கில் தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட பாகிஸ்தானைச் சேர்ந்த இலங்கை தூதரக அதிகாரி சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. பாகிஸ்தானைச் சேர்ந்தவர் அமீர் சுபைர் சித்திக். இவர் இலங்கையில் செயல்படும் பாகிஸ்தான் தூதரகத்தில் விசா பிரிவு அதிகாரியாக பணியாற்றி வந்தார். இவர் கடந்த 2012 மற்றும் 2014 ஆண்டுகளில் நம் நாட்டில் நாச வேலைக்கு சதித்திட்டம் தீட்டி தமிழகத்தில் பாகிஸ்தான் உளவாளிகளை நியமித்து வேவு பார்த்தார். இது தொடர்பாக NIA எனும் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இவ்வழக்கு தொடர்பாக சென்னை பூந்தமல்லியில் உள்ள சிறப்பு நீதிமன்றம் அமீர் சுபேர் சித்திக்கை தேடப்படும் குற்றவாளியாக அறிவித்துள்ளது. மேலும் செப்டம்பர் 15ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு நேரில் ஆஜராக உத்தரவிட்டிருந்தது. ஆனால் அமீர் சுபேர் சித்திக் ஆஜராகவில்லை. அவர் பாகிஸ்தானில் பதுங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. விஜயுடன் கூட்டணி அமைக்க காங்கிரஸ், அமமுக, புதிய தமிழகம், IJK உள்ளிட்ட கட்சிகள் ஆர்வம் காட்டுவதாக தவெக தரப்பில் கூறப்பட்டுள்ளது. விஜய்க்கு கூடிய கூட்டம் திருச்சி அரியலூரை ஸ்தம்பிக்க வைத்தது. பெரம்பலூரில் ஏராளமானோர் திரண்டிருந்தும் பிரச்சாரத்திற்கு செல்ல முடியாமல் விஜய் சென்னை திரும்பினார். முதல் சுற்றுப்பயணத்தில் மக்களிடம் எழுந்த எழுச்சி திமுக வட்டாரத்தில் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. அதனால் விஜயின் குற்றச்சாட்டுகளுக்கு அமைச்சர்கள் பதிலளிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. விஜய்க்கு கூடிய மக்கள் கூட்டத்தை கண்டு தேசிய மாநில அரசியல் கட்சிகளின் எண்ண ஓட்டமும் மாறியுள்ளது. புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி கூறுகையில், கூட்டணி ஆட்சி என்கிற விஜயின் கருத்தை வரவேற்கிறோம் என்றார். தமிழகத்திற்கு அது தேவையான ஒன்று. விஜயை அடக்க நினைக்கும் போது அவரது வளர்ச்சி அதிகமாகுமே தவிர குறையாது என்றும் கூறினார். அவரது கருத்திலிருந்து அவர் எங்களுடன் கூட்டணி சேர ஆர்வமாக இருப்பதாக கருதுகிறோம் என்றும். திருச்சி பிரச்சாரத்திற்கு பின் IJK தலைவர் பாரிவேந்தர் விஜய்க்கு வாழ்த்து தெரிவித்தார். அக்கட்சியும் கூட்டணிக்கு வர வாய்ப்புள்ளது. அமமுக தலைவர் தினகரனும் விஜயை புகழும் வகையில் விஜய் பிரச்சாரத்தில் ஏராளமான இளைஞர்கள், இளம்பெண்கள் திரண்டிருந்தனர். விஜய் தலைமையில் நிச்சயம் ஒரு கூட்டணி உருவாகும் என கூறியுள்ளார். எங்களுடன் அமமுக கூட்டணி அமைக்கவும் தயாராக இருப்பதாகவே கருதுகிறோம். கூட்டணி ஆட்சி என்ற நெருக்கடியை திமுகவுக்கு காங்கிரஸ் கொடுத்து வருகிறது. இதற்கு திமுக தரப்பில் எதிர்ப்பு இருக்கும் பட்சத்தில் விஜய் பக்கம் போகலாம் என்றும் கட்சி தலைமைக்கு ஆலோசனை கூறி வருகின்றனர் சட்டசபை காங்கிரஸ் தலைவர் ராஜேஷ்குமார் மற்றும் அக்கட்சி மாநில நிர்வாகிகள். எனவே இன்றைய அரசியல் சூழல் இப்படித்தான் உள்ளது. அனைவரும் எங்களுடன் வருவர் என்று தவெக தரப்பில் கூறப்படுகிறது. சரக்கு வாகனங்களில் VLTD எனப்படும் வாகன இருப்பிடத்தை அறியும் கண்காணிப்பு கருவி பொருத்த வேண்டும் என்பது தேவையற்றது என்று லாரி உரிமையாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் இந்த ஆண்டில் 50,000 விவசாய மின் இணைப்பு வழங்கும் பணிகளை துவக்க மின் வாரியத்திற்கு தமிழக அரசு ஒப்புதல் அளித்துள்ளதாக கூறப்படுகிறது.
தேர்தல் ஆணையம் புதிய அடையாள அட்டை வழங்கியுள்ளது. தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடத்துவதற்கான ஆயத்த பணிகளை தேர்தல் ஆணையம் துவக்கியுள்ளது. இதற்காக மாவட்டங்கள் தோறும் மின்னணு ஓட்டுப்பதிவு இயந்திரங்கள் பெங்களூருவில் இருந்து கொண்டுவரப்பட்டுள்ளன. விரைவில் முதற்கட்ட சரிபார்ப்பு பணிகள் நடைபெறவுள்ளது. அதே நேரத்தில் வாக்காளர் பட்டியல் சுருக்க திருத்த முகாம்கள் நடத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது. வீடுகள் தோறும் ஓட்டுச்சாவடி நிலை அலுவலர்கள் கணக்கெடுப்பு உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்ள உள்ளனர். இவர்கள் பணிபுரியும் போது தேர்தல் ஆணையம் வழங்கும் அடையாள அட்டைகளை அணிந்திருக்க வேண்டும் என்று பயிற்சிகளில் அறிவுறுத்தப்படுகிறது. இந்நிலையில் பிஎல்ஓக்களுக்கான புதிய அடையாள அட்டைகள் மாவட்ட தேர்தல் பிரிவு அலுவலகங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளன. அங்கிருந்து தாலுகா தேர்தல் பிரிவு அதிகாரிகள் மூலம் அவை பிஎல்ஓக்களுக்கு வழங்கப்படவுள்ளது. அவ்வாறு வழங்கப்படவுள்ள அடையாள அட்டையில் பிஎல்ஓக்கள் பெயர், புகைப்படம், பணிபுரியும் துறை, தொகுதி, அலைபேசி எண், வாக்காளர் அடையாள அட்டை எண் உள்ளிட்டவை இடம்பெற்றுள்ளன. தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலை பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகம் சார்பில் டெட் தகுதி தேர்வில் இருந்து முழு விலக்கு அளிக்க வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட 15 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி செப்டம்பர் 18ஆம் தேதி மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளதாக தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலை பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழக மாநில செய்தி தொடர்பு செயலாளர் நல்லதம்பி கூறியுள்ளார். சிவகாசியில் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது எம்ஜிஆர் ஜெயலலிதா வழியில் பழனிசாமி அதிமுகவை வழிநடத்தி வருகிறார். புதிதாக கட்சி துவங்குபவர்கள் படத்தை போட்டு எம்ஜிஆரின் செல்வாக்கை திருட பார்க்கின்றனர். எம்ஜிஆர் படம் பெயரை பயன்படுத்த தகுதி உள்ள கட்சி அதிமுக மட்டுமே. திரை நட்சத்திரங்களை பார்க்க கூட்டம் கூடுவது இயல்பு. அவர்கள் ரசிகர்கள் தானே தவிர தொண்டர்கள் கிடையாது. அவர்களை வைத்து ஒரு இயக்கத்தை பக்குவமாக நடத்த இயலாது. அந்த கூட்டம் ஓட்டாக மாற வாய்ப்பே இல்லை. அதிமுக திமுகவுக்கு மட்டுமே கிளைகள் தோறும் கட்டமைப்பு உள்ளது. வேறு கட்சிகள் கூட்டணி சேரலாமே தவிர தனியாக நின்றோ மூன்றாவது அணி அமைத்தோ வெற்றி பெற முடியாது. எடப்பாடி பழனிசாமி சொல்வது மட்டுமே கூட்டணியின் வேதவாக்கு. வேறு யாரின் கருத்தையும் பொருட்படுத்த முடியாது என்று ராஜேந்திர பாலாஜி பேசியுள்ளார். தென்னிந்திய பகுதிகளின் மேல் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதனால் இன்று முதல் செப்டம்பர் 21ஆம் தேதி வரை தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும், அதன்படி இன்று ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், சேலம், வேலூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட 7 மாவட்டங்களிலும், நாளை கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருச்சி, தேனி, திண்டுக்கல், ஈரோடு, நீலகிரி, தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை உள்ளிட்ட 21 மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது.
வருமான வரி கணக்கை தாக்கல் செய்ய நேற்று கடைசி நாள் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அதை தாக்கல் செய்வதற்கான அவகாசம் மேலும் ஒரு நாள், அதாவது இன்று ஒரு நாள் நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதிமுகவுக்கு துரோகம் செய்பவர்கள் தன்னந்தனியாக நிற்பது உறுதி என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அதிமுகவை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது. ஆட்சி அதிகாரத்தை விட அதிமுகவுக்கு தன்மானம்தான் முக்கியம். ஜெயலலிதாவிற்கு பிறகு அதிமுகவை சிலர் கபளீகரம் செய்ய பார்த்தனர். ஆனால் அதிமுக ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தது மத்திய பாஜக அரசுதான். அதனால் தான் இப்போதும் பாஜகவுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறோம். நன்றி மறப்பது நன்றன்று என்பதால் பாஜகவுக்கு நன்றியோடு இருக்கிறோம். திறமையற்ற அரசு தமிழகத்தில் ஆட்சியில் உள்ளது. மத்திய அரசு மீது குற்றம் சாட்டி தனது கடமையில் இருந்து முதல்வர் stalin தப்பிக்க முயற்சிக்கிறார். அதிமுக ஆட்சியில் மாநில நிதியில்தான் பல்வேறு திட்டங்கள் கொண்டு வரப்பட்டன. தமிழகத்தில் போதைப் பொருள் கலாச்சாரம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.